வணக்கம். தடயம் செய்திகள் வாசிப்பவர் தமிழ்மொழி. முக்கிய செய்திகள். புலமை பரீட்சை தொடர்பான முக்கிய அறிவிப்பு. கருணாவின் தற்போதைய கருத்து நிலை. உயிருக்கு போராடிய நபரை காப்பாற்றாத மருத்துவமனை. லஞ்ச ஊழலில் ஒருவர் கைது. வடக்கு கிழக்கு மக்களுக்கு நீதி வழங்க வேண்டும். தரம் ஐந்து புலமை பரீட்சையில் பரீட்சையை ரத்து செய்வது குறித்து இறுதி முடிவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் மட்டுமே எடுக்கப்படும் என்று அரசாங்கம் அறிவித்ததை அடுத்து அது மிகவும் தாமதமானது என்று இலங்கை ஆசிரியர் சங்கம் கடும் கண்டனம் வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக இலங்கை ஆசிரியர் சங்க தலைவர் பிரியந்த பெர்னாண்டோ தெரிவிக்கையில், குழந்தைகள் மீது பெரும் அழுத்தத்தை ஏற்படுத்தும் இந்த பரீட்சை பல ஆண்டுகளாக விவாதிக்கப்பட்டு வருவதாகவும் அதை மாற்றுவதற்கான எந்த ஒரு நடவடிக்கையையும் மேலும் இழுத்தடிக்க கூடாது என்றும் கூறினார். குழந்தைகளுக்கு ஆரோக்கியமானதாக இல்லை. இந்த வகையான போட்டி மிகுந்த தேர்வு குழந்தைகளுக்கு ஆரோக்கியமானதாகவோ அல்லது நிலையானதாகவோ இல்லை. இது கடந்த காலங்களில் நிறைய பேசப்பட்டது. முந்தைய அரசாங்கங்கள் கூட இதை ஒப்புக்கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் ஒரு மாற்றீட்டை முன்மொழிந்தன. ஆனால் இப்போது அந்த அரசாங்கம் அதை ஒத்திவைத்துள்ளது என்று பெர்னாண்டோ தெரிவித்தார். புலமை பரிசில் தேர்வின் அசல் நோக்கம் கிராமப்புறங்களை சேர்ந்த மாணவர்கள் நன்கு அறியப்பட்ட பள்ளிகளில் சேர உதவுவதே தவிர அவர்களின் ஒட்டுமொத்த கல்வி வளர்ச்சியை ஆதரிப்பதல்ல என்று அவர் மேலும் கூறினார். இது குழந்தைகளின் கல்வி வளர்ச்சிக்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு அல்ல. இது ஒரு பிரபலமான பள்ளியில் நுழைவதற்கான ஒரு வழியாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரை முடிவை தாமதப்படுத்துவது நல்லதல்ல. இந்த வார தொடக்கத்தில் கல்வி மற்றும் உயர்கல்வி துணை அமைச்சர் கலாநிதி மதுர செனவிரத்ன ஐந்தாம் வகுப்பு புலமை பரிசில் தேர்வை தொடரலாமா வேண்டாமா என்பது குறித்து இந்த பிரச்சினையை ஆய்வு செய்ய நியமிக்கப்பட்ட குழு அதன் அறிக்கை மற்றும் மாணவர் மன அழுத்தத்தை குறைப்பதற்கான பரிந்துரைகளை வழங்கிய பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது இறுதி முடிவு எடுக்கப்படும் என்று தெரிவித்திருந்தார். போராட்டத்தில் நாம் என்ன ஆமிக்காரனுடன் வீடு வீடாக சென்று காட்டி கொடுத்தோமா என கருணா என அழைக்கப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்துள்ளார். மணலாற்றுக்காட்டில் தேசிய தலைவரை காப்பாற்றியது தாமே என்றும் கருணா கூறினார். தாங்கள் ஒன்றும் துரோகம் செய்யவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டார். போராட்டத்தில் தாமே முன்னின்று போராளிகளாக செயல்பட்டதாகவும் காட்டி கொடுத்தவர்கள் எல்லோரும் டிஎன்ஏயில் உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். தாங்கள் போராட்டத்தை வெல்வதற்கு தாம் பெரும் பங்கு பற்றியதாகவும் கருணா தெரிவித்துள்ளார். யாழ் வடமராட்சி கிழக்கு பொது சந்தையில் திடீரென மயங்கி விழுந்து உயிருக்கு போராடிய நபரை கொண்டு செல்வதற்கு மருதங்கேணி வைத்தியசாலையில் நோயாளர் காவு வண்டி உதவி மறுக்கப்பட்டுள்ளதாக நபர் ஒருவர் குற்றம் சாட்டியுள்ளார். வடமராட்சி கிழக்கு மருதங்கேணியில் அமைந்திருக்கின்ற பொது சந்தையில் காய்கறிகளை வாங்குவதற்காக நபர் ஒருவர் இன்று காலை வருகை தந்துள்ளார். இந்நிலையில் சந்தையில் இருந்த பொதுமகன் ஒருவர் உடனடியாக அருகில் உள்ள மருதங்கேணி வைத்தியசாலைக்கு சென்று சம்பவத்தை எடுத்து கூறியதுடன் நோயாளர் காவு வண்டியையும் உதவிக்கு அழைத்துள்ளார். மருதங்கேணி வைத்தியசாலையில் காணப்பட்ட நோயாளர் காவு வண்டி சாரதியிடம் விடயத்தை தெரியப்படுத்திய வேளை நோயாளர் காவு வண்டி விட முடியாது என்றும் வைத்தியர் தூங்குவதாகவும் தெரிவித்திருந்தார். எனினும் வைத்தியரை ஒருமுறை கேட்டு சொல்வதாக தெரிவித்தார். இந்நிலையில் உயிருக்கு போராடிய நபரை காப்பாற்றுவதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இலக்கத்திற்கு அழைத்து நோயாளர் காவு வண்டியை வரவழைத்ததாகவும் விசனம் வெளியிடப்பட்டுள்ளது. அண்மை காலமாக மக்கள் மருத்துவ தேவைகளை பெறுவதில் மருதங்கேணி வைத்தியசாலையில் தொடர்ந்து சிக்கல்களை எதிர்நோக்கி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் பிரதி ஆணையாளர் ஒருவர் தொழிலதிபர் ஒருவரிடமிருந்து ஐம்பதனாயிரம் லஞ்சம் ரூபாய் பெற்ற குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார். பிலியந்தலை பகுதியைச் சேர்ந்த தொழிலதிபர் ஒருவர் செய்த முறைப்பாட்டை தொடர்ந்து சந்தேக நபர் இன்று மதியம் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் உள்நாட்டு இறைவரி திணைக்கள அலுவலகத்தில் வைத்து கைது செய்யப்பட்டதாக லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரணை செய்யும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தெமட்டகொட கொலன்னாவ வீதியில் இயங்கும் ஒரு நிறுவனத்திடமிருந்து இந்த ஆண்டுக்கான வரி விலக்கு அறிக்கையை வழங்குவதற்காக சந்தேக நபர் ஒரு லட்சம் லஞ்சம் ரூபாய் கோரியிருந்தார். பின்னர் அந்த தொகை ஐம்பதனாயிரம் ரூபாயாக குறைக்கப்பட்டு கடந்த மூன்றாம் திகதி அவருக்கு நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய் கிடைத்ததாக கூறப்படுகின்றது. வடக்கு கிழக்கில் ஆயுத போரால் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார வலியுறுத்தினார். அது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், வடக்கு கிழக்கு மாகாணங்களில் ஆயுத போரால் தமிழ் மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளனர். நூற்றுக்கணக்கானோர் காணாமலாக்கப்பட்டுள்ளனர். பலர் அங்கவீனமடைந்துள்ளனர். எனவே ஆயுத போராட்டத்தால் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும். அந்த அநீதியை எதிர்பார்த்தே தேசிய மக்கள் சக்தி அரசுக்கு தமிழ் மக்கள் ஆணை வழங்கியுள்ளனர். ஆகவே அவர்களின் எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவது அரசின் முக்கிய பொறுப்பு என்றும் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார கூறினார்.